12ஆம் வகுப்பு கணிதம் அலகு 2 கலப்பு எண்கள் பயிற்சி 2.8இல் ஆறாவது கணக்கு பார்க்கிறோம். ஒமேகா not equal to 1 என்பது ஒன்றின் முப்படி மூலம் எனில் z minus 1 power 3 plus 8 equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் -1 கமா 1 minus 2 omega comma 1 minus 2 omega square என காட்டுக என கொடுக்கப்பட்டுள்ளது. சமன்பாட்டின் மூலங்கள் இதுதாங்க அப்படின்னு நம்ம நிறுவனா போதும். சமன்பாடானது z minus 1 whole power 3 plus 8 equal to 0. Z minus 1 whole power 3 plus 8 ஆனது வலது பக்கம் போகிறப்ப மைனஸ் 8ன்னு ஆகும். எனவே z minus 1 whole power 3 minus 8 என்பதை மைனஸ் இன்ட்டு மைனஸ், அதாவது 8 பெருக்கல் மைனஸ் 1ன்னு பிரிச்சுக்கலாம். 8 பெருக்கல் மைனஸ் 1. இந்த இடத்துல பார்த்துட்டோம் அப்படின்னா z minus 1 whole power 3 8 2 power 3. 8 எப்படி எழுதிக்கலாம்னா 2 பவர் 3 அல்லது அப்படியே எழுதிக்கிட்டோம்னாலும் பிரித்து மைனஸ் 2 மைனஸ் 2 3 முறை பெருக்கணும்னா நமக்கு ப்ளஸ் சைன் தான் வரும். எனவே மைனஸ் 2 பவர் 3ன்னு கொடுக்கலாம். அடுக்கில் இருக்கக்கூடிய 3ஐ கேன்சல் பண்ணுறதுக்காக பவரை முப்படி மூலத்துக்கு ரைஸ் பண்ணுறோம். அப்போ இசட் மைனஸ் 1 பவர் 3 ஹோல் பவர் 1/3 கியூப் ரூட் எடுக்கிறோம். மைனஸ் 2 ஹோல் பவர் 3 இதுக்கு கியூப் ரூட் எடுக்கிறப்ப அடுக்கில் 1/3 3 3 நமக்கு கேன்சல் ஆகிடும். கேன்சல் ஆக போக மீதி இருக்கக்கூடிய மதிப்பானது இடது பக்கம் இசட் மைனஸ் 1 வலது பக்கமானது மைனஸ் 2ன்னு இருக்குது. இந்த மைனஸ் 2 நாம் எப்படி எழுதிக்கலாம்னா மைனஸ் 2 பெருக்கல் அது கூட ஒரு ஒன்றால் பெருக்கிக்கிறோம். மைனஸ் 2 பெருக்கல் 1, இந்த ஒன்றை ஒன்றின் முப்படி மூலமாக கொடுத்து எழுதிடலாம். ஒன்றை ஒன்றின் முப்படி மூலம்னாலும் ஒன்றின் முப்படி மூலம், இருபடி மூலம் அல்லது 1/4 எதுவாக இருந்தாலும் மதிப்பு 1 தான். என தேவையான தீர்வை கணக்கிடுவதற்காக மைனஸ் 2 ஒரு ஒன்றா மைனஸ் 2 பெருக்கல் 1ன்னு எழுதுகிறோம். ஒன்றின் அடுக்கு 1/3க்கு ரைஸ் பண்ணிக்கிறோம். Z equal to z minus 1 equal to minus 2 1 power 1/3ன்னு இருக்குது. ஒன்றின் முப்படி மூலம் அப்படின்னா நமக்கு மதிப்பானது ஒன்றின் முப்படி மூலம் ஒமேகா not equal to 1 என்பது ஒன்றின் முப்படி மூலம்னு கொடுக்கப்பட்டிருக்காங்க. முப்படி மூலமாக இருந்தது அப்படின்னா அதற்கு உண்டான மூன்று தீர்வுகள் என்னென்னா 1 ஒமேகா ஒமேகா ஸ்கொயர், 1 omega omega square. எனவே ஒன்றின் முப்படி மூலத்திற்கு உண்டான தீர்வுகளாக 1 ஒமேகா ஒமேகா ஸ்கொயர் என்பதை எழுதிக்கலாம். அப்படி எழுதிட்டோம்னா மைனஸ் 1 ஆனது வலது பக்கம் வரப்போ ப்ளஸ் 1ன்னு ஆகிடும். ப்ளஸ் 1 மைனஸ் 2 பெருக்கல் 1 கமா ஒமேகா கமா ஒமேகா ஸ்கொயர். அப்புறம் ஒவ்வொரு மதிப்புகளோடையும் நம்ம எடுத்த மதிப்புகள் கணக்கிடுறப்ப இசட் ஈக்குவல் டு 1 மைனஸ் 2 பெருக்கல் 1 எனும் பொழுது 1 மைனஸ் 2ன்னு வரும். 1 மைனஸ் 2 எனும் பொழுது மதிப்பு மைனஸ் 1. அடுத்து இசட் ஈக்குவல் டு 1 மைனஸ் 2 பெருக்கல் ஒமேகா, எனவே 1 மைனஸ் 2 ஒமேகா. மூன்றாவது தீர்வு 1 மைனஸ் 2 பெருக்கல் ஒமேகா ஸ்கொயர். அப்போ மதிப்பானது 1 minus 2 omega square. Therefore z minus 1 power 3 plus 8 equal to 0 என்ற சமன்பாட்டின் மூலங்கள் மைனஸ் ஒன்று, ஒன்று மைனஸ் இரண்டு ஒமேகா, ஒன்று மைனஸ் இரண்டு ஒமேகா ஸ்கொயர் என நிரூபிக்கப்பட்டது. Thank you.